Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எஸ்ஐ ரிஷியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலாமாவோட கான்ஸ்டபிள் வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. இதை எஸ்ஐ ரிஷியும் கவனிச்சிடுறாப்புல. என்ன என்னைய வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிச்சுக்கிட்டே இருக்கியா, என்னைய பார்க்குற வேலையை விட்டுட்டு நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு மிரட்டி அனுப்பி விடுறாரு. இவரு இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கான்ஸ்டபிள் மற்ற கான்ஸ்டபிள்கிட்டலாம் போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம கைப்புள்ளையையும் பரமனையும் காமிக்கிறாங்க. நம்ம கைப்புள்ள பரமனையும் இளமதியையும் சேர்த்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. இது பரமனுக்கு பிடிக்கவே இல்லை. இப்ப பரமனோட ட்ரெஸ்ல வேறையா நம்ம இளமதியோட குங்குமம் ஒட்டி இருக்கு இல்லையா, அதை வச்சு வேறையா வந்து பார்த்தீங்கன்னா கைப்புள்ள கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இளமதி தன்னோட கடையில ட்ரெஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற லீலாவதியோட பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இளமதியையும் பரமனையும் சேர்த்து வச்சு இளமதிக்கிட்டே பேச இளமதிக்கு பயங்கரமா கோபம் வருது. அவன் இன்னும் நல்லவனா கெட்டவனா மட்டும் தெரியல, அவன் என் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான், அதனால தான் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு சின்னதா ட்ரெஸ் கொடுத்து நன்றி சொன்னேன், அவ்வளவுதான், மற்றபடி அவன் மேல எனக்கு எதுவுமே இல்லை, என்னை பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்னு இந்த பக்கம் நம்ம இளமதியும் வந்து பாத்தீங்கன்னா காதலை மறுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம ரிஷியை காமிக்கிறாங்க. ரிஷியை அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து இளமதியை கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்தை பத்தி பேசிய முடிச்சிடுறாப்புல. ஸோ இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு பழைய கேஸெல்லாம் எடுத்து வச்சு கலா மேலே இருக்கிற கலாமா மேலே இருக்கிற பெண்டிங் கேஸெல்லாம் எடுத்து படித்து பார்த்து ஸோ இவ்வளோ கேஸு பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னு நேராக கலாவோட வீட்டுக்கே போயிட்டு கலாமாவையே ஒரு மிரட்டி மிரட்டிடுறாப்புல. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு பரம அந்த ரிஷி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாப்புல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.